கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆவியில் ஜெபிப்பது எப்படி? அதாவது நம்ம உள்ளம் பரிசுத்தமாக இருக்கும்போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே அவர் இடைப்படுவார். நம்ம உள்ளத்துக்குள்ளே அவர் வருவார். அப்போது நாம் எப்படியாவும் பிரகாசமாய், அதாவது பரிசுத்த ஆவி நம்ம உள்ளத்திலே வரும்போது நாம் என்ன செய்வோம்? பிரகாசமாய் அடைவோம். அது மட்டுமில்லை, அவர் ஆவியிலே ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுப்பார். அந்நிய பாஷை, தீர்க்க தரிசனம், அதாவது ஆவியிலே நிறைஞ்சி பல பாஷைகளை கொண்டு நாம் ஜெபிப்போம். தேவனுக்கும் நமக்கும் மட்டுமே அந்த தெரிகிற பாஷையாக இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவரோடு நெருங்கி ஜீவித்து கொள்ளும்போது ஆண்டவர் நம்மளோட இடைப்படுவார். நம்ம ஆண்டவருக்குள்ளே நிரம்பி வழிகிறவர்களாய் காணப்படுவோம். ஆவியிலே ஜெபிக்கிறவர்களாய், எப்பொழுது ஜெபித்தாலும் ஆவியிலே நிறைந்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுவோம். பிசாசுகளை கட்டுவோம். எதற்குறித்தும் பயப்படாமல் அதை தைரியமாக பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம். பாவத்துக்கு விலகி ஓடுவோம். நமக்கும் அந்த பாவத்துக்கு சம்பந்தமே இருக்காது. ஏனென்றால் நாம் பரிசுத்தமாய் வாழும்போது நமக்குள்ளே அந்த பாவம் ஆட்கொள்ளாது. அதனால் பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவியானவரை எனக்குள்ளே வாங்க, என் உள்ளத்திற்குள்ளே வாங்க அப்படின்னு ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தாகமுள்ளவர்களே என்னிடத்துல வந்து பானம் பண்ணுங்கள். ஓ தாகமுள்ளவர்களே என்னிடத்தில் வாங்கள் என்று வசனம் இருக்கிறது. நீங்கள் இதற்காக வாஞ்சையோடு இருக்கிறீர்களா? பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. நீங்களும் பரிசுத்த ஆவியிலே நிரம்பி ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுவீர்கள். சரிங்களா? Thank you.